சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11625, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2056, விஸ்வாவசு ஆண்டு இரண்டாம் நாள், பொது ஆண்டு 2025 ஏப்ரல் 15 செவ்வாய்க்கிழமை இரண்டாம் தேய்பிறை காலை 10:30 மணி வரை, விசாகம் விண்மீன் அதிகாலை 2:30 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 1062வது திருக்குறள். இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகு இயற்றியான். சித்திரை திங்கள் ஆடு வடிவ மேட வீடு, தலம் திருச்செங்காட்டங்குடி, மூன்றாம் திருமுறை. பொன்னம்புங்களிற்கானல் உணர்துணையோடுடன் வாழும் அன்னங்காலன்றில் காலகன்றும் போய் வருவீர்கால் கல்நவில் தோல் திருத்தொண்டன் கணபதீச்சரமேய இன்னமுதன் இணையடி கீழெனதள்ளல் உரையீரே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்கு வேலூர் ஆறாம் திருமுறை. சீர்த்தானே சிறந்தடியேன் சிந்தையுள்ளே திகழ்ந்தானே சிவன் தன்னை தேவதேவை கூத்தானை கொடுநெடுவேற்கூற்றன் தன்னை குறைகழலால் குமைத்து முனி கொண்ட அச்சம் வைத்தானை பிறப்பிலியே இறப்பொன்றில்லா விமானைக் கைமாவின் உரிவை வேணி போத்தானை புள்ளிருக்கு வேலூரானைப் போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. திருநீலகண்ட நாயனார், தாயுமானவர், திருப்போரூர் சிதம்பர அடிகளார், புத்தர், நம்மாழ்வார், அன்னமாச்சாரியார், திருவாய்மொழி நம்பி, நந்தீஸ்வரர், குதம்பை சித்தர், சிரவை சன்னிதானங்கள், சிரவை சுந்தரமடிகளார், வேளச்சேரி சிதம்பரம் பெரியசாமி ஆகிய அருளாளர்களோடும் திரு காராயில், திரு நின்றியூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய முறவடிவ விசாகம் விண்மீன் ஏழாம் திருமுறை. வாசத்தினார் மலர் கொன்றையுள்ளார் வடி வார்ந்த நீரு பூசத்தினார் புகழின் நகர் போற்றுமென் புண்ணியத்தார் நேசத்தினால் என்னை ஆளும் கொண்டார் நெடுமாகடல் சூழ் தேசத்தினார்க்கிடமாவது நம் திரு நின்றியூரே. சிவஞான போதம். செம்மலனொந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலர் நேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் அவிரோத உந்தியார் 42. சீவ பரம் அத்துவிதம் என் தின்சொலான் ஓவாது அனைவரும் உந்தீபர 1 2 என்பரால் உந்தீபர.
பதிற்றுப்பத்தந்தாதி. திருமலி பூமகன் ஆதி ஐவரும் பரமகுருவாய் சிறுமை நீங்க வருஞான வல்லலாம் சாந்தலிங்கர்தம் மலர்த்தால் வணங்கிப் போற்றி இருள் சேரும் வினை நீங்கி இம்மை மறுமை பயனே எய்தினாலும் திருமுறையால் போற்றி செய்யும் சிந்தனையால் திருக்கூட்டம் சேர்ந்து வாழ்வோம் என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.